எல்லா துதிகளும் ஸ்தோத்திரங்களும் உமது பாதப்படியில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் எத்தனை மேன்மையானவர், எத்தனை உயர்ந்தவர், நீர் எவ்வளவாய் பெரியவர், எங்களோடு இந்த பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்கிறீர். அதற்காக எங்கள் இருதயத்தின் ஆழத்தில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. We just give thanks to you, Father. Hallelujah. So merciful to us. Amen. ஆண்டவரே, ஆண்டவரே, எத்தனை நன்மைகள், எத்தனை கிருபைகள் ஆண்டவரே, நீர் பாராட்டின எல்லா கிருபைகளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதுவரை நாங்கள் நிலைத்திருக்கிறோம் என்றால் உம்முடைய கிருபை மாத்திரமே, உம்முடைய கிருபை மாத்திரமே, உம்முடைய கிருபை மாத்திரமே ஆண்டவரே. அதற்காக எங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உடைக்கப்பட்ட நேரத்துல எல்லாம் நீங்க மட்டும்தான் எங்களை தூக்கி வந்திருக்கிறீங்க. ஒருவரும் இல்லாத, எங்களுக்கு ஆறுதல் சொல்லாத வேளையில கூட கர்த்தர் எங்களுக்கு ஆறுதலா இருந்திருக்கிறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் எங்களை இருதயத்தின் ஆழத்திலிருந்து. நன்றி ஆண்டவரே, நன்றி. யாரெல்லாம் இந்த கால வேளை விசுவாசிக்கிறீங்க, எதற்காக அப்பாவுடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறீங்க, எனக்கு ஒரு அற்புதம் நீங்க செய்வீங்கப்பா என்று யாரெல்லாம் நம்பி வந்தீங்க இந்த கால வேளையில? என் வாழ்க்கையில இது இதெல்லாம் எனக்கு ஒரு அற்புதம் வேணும், எனக்கு ஒரு நன்மை வேணும், நான் ஜெயமாய் ஓடணும், என் வாழ்க்கை ஜெயமா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. யாரெல்லாம் இந்த கால வேளை நம்பி வந்திருக்கிறீங்க? ஒன்று சொல்லுகிறேன், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆமென். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? ஒருவராய் பெரிய அதிசயங்கள், சின்ன சின்ன அதிசயம் இல்ல, சின்ன காரியங்கள் இல்ல, அவர் நம்மளுக்கு பெரிய காரியங்களை செய்கிறவர், பெரிய அதிசயங்களை செய்கிறவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள்ல கூட உங்களுக்கு இறங்கி வந்து அவர் கிரியை செய்வார், அவர் கிரியை நடப்பிப்பார். எதுல ஒரு அதிசயம் வேணும், எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும் என்று நீங்க வாஞ்சையோட இருக்கிறீங்களோ இன்றைக்கு சொல்லுகிற அதுல ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதுல விடுதலை இல்லையே என்று சொல்லி ரொம்ப நாள் அழுது கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு இந்த கால வேளையில விசுவாசத்தோடு பாடிக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்கிறார். அவர் விடுதலை அழைக்கிறார். விடுதலை இல்லாத காரியங்களுக்கு எல்லாவற்றுக்கும், இந்த காரியத்தில் எனக்கு ஒரு விடுதலையே இல்லை, ஒரு வாய் செபிக்கிறேன், ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலையே இல்லை, ஒரு அற்புதமே நடக்க மாட்டேங்குது ஆண்டவரே, எவ்வளவாய் நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி உன் இருதயம் கலங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு சொல்லுகிறேன், கலங்க வேண்டாம், கலக்கம் வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் பெரியவர், உனக்கு பெரிய காரியங்களை செய்து உன் இருதய விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனை எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுகிற கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்கையில உன்னை எப்படி அவர் கைவிடுவார்? உன் ஆலோசனை, உன் ஆலோசனை, உன் ஆலோசனை நிறைவேற்றப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ என்ன ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறாய், அது கர்த்தர் நிறைவேற்றுவார், நிறைவேற்றுவார். நன்றி இருதயத்தோடு ஆண்டவரே எனக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்க, நீங்க பெரியவர், நீங்க சர்வ வல்லமையுடைய தேவன் என்று சொல்லி இந்த பாடலை விசுவாசத்துடன் நம்பிக்கையோட அவரை நோக்கி பாடுவோம் பிரியமானவர்களே, என்னோடு சேர்ந்து. ஹல்லேலூயா. ஏனென்றால் மகிமையான கிரியைகளை இப்பொழுது நீங்கள் விசுவாசமாய் பாடுகிற இந்த வேளையில ஒரு மகிமையான கிரியையை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். என்னோட சேர்ந்து பாடுவோமா? ஹல்லேலூயா. விசுவாசத்துடன் just believe the Lord. Jesus, amen. ஆமா ஆண்டவரே, நீர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன். எனக்கும் இந்த நாள்ல நிச்சயமாக செய்வீர் என்று நம்பிக்கையோடு உம்மை ஆராதிக்கிறேன். ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர் நீர்தானே இயேசையா. ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர் நீர்தானே இயேசையா. இந்த நாளில் செய்யுமே, இறங்கி வந்து செய்யுமே, இந்த நாளில் செய்யுமே, இறங்கி வந்து செய்யுமே, ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே, ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர் நீர்தானே இயேசையா. ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர் நீர்தானே இயேசையா. இந்த நாளில் செய்யுமே, இறங்கி வந்து செய்யுமே, இந்த நாளில் செய்யுமே, இறங்கி வந்து செய்யுமே, ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே, ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஹல்லேலூயா, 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 ஹalleluya, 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 ஹalleluya. தழும்புகளால் சுகமாக்குவேன் என்றவர் நீதானே ஏசையா. உம் தழும்புகளால் சுகமாக்குவேன் என்றவர் நீதானே ஏசையா. இந்த நாளில் செய்யுமே, இறங்கி வந்து செய்யுமே. இந்த நாளில் செய்யுமே, இறங்கி வந்து செய்யுமே. ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. நம்பிக்கையோடு ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஹalleluya, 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 ஹalleluya. கைகளை உயர்த்தி ஹalleluya, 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 ஹalleluya. ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர் நீர்தானே ஏசையா. ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர் நீதானே ஏசையா. இந்த நாளில் செய்யுமே, இறங்கி வந்து செய்யுமே. Yes, Lord. நாளில் செய்யுமே, இறங்கி வந்து செய்யுமே. ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஆமாண்டவரே, ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஹalleluya, நம்பிக்கையோடு ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. கரங்களை தட்டி நன்றி ஆண்டவரே. இந்த நிமிஷம் இந்த வேளையில எனக்கு ஒரு அற்புதத்தை நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. எந்த காரியத்துல நீங்க அற்புதத்தை எதிர்பார்க்கிறீங்க, ஒரு அதிசயத்தை எதிர்பார்க்கிறீங்க, ஒரு நன்மையை எதிர்பார்க்கிறீங்க, இந்த வேளையில சொல்லுங்க. உங்க இருதயத்துல கையை வைத்து, ஆண்டவரே எனக்கு இந்த வேளையில நான் எதிர்பார்க்கிற நன்மையை, நான் எதிர்பார்க்கிற அற்புதத்தை செய்ய நீங்க வல்லவரா இருக்கிறீங்க ஆண்டவரே. என்னை ஒரு நாள் நீங்க கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. இந்த காரியம் இந்த காரியம் நடக்கும் என்று நான் முழுமையாய் உம்மை நம்புகிறேன், உம்மை முழுமையாய் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. என் கண்ணுக்கு எட்டின தூரத்துல அது இயலாதது போல இருக்கிறது, அது மூடப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே நீர் திறப்பீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்க. இந்த காலவேளையில ஆண்டவரே நீங்க நடத்துவீங்க என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களோட விசுவாசத்தை மாத்திரமே கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. நீ நம்பு என் மகனே, நீ நம்பு என் மகளே, நீ நம்பு. கூடாதவைகளை நான் கூட செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னால முடியாதவைகளை நான் முடித்து கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் பெரியவர், அவர் சிறந்தவர், அவர் அன்பானவர், உன்னை நேசிக்கிறவர், உன்னோடு கூட இருக்கிறவர், உன்னை விலகாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஓ ரபலதலா ஓ ரிஹாந்தல உஷதல பர்வி கதரபாரியா ஓ ரிஹாந்தல உஷிஹாதல பாக்கபரபா. இதுலெல்லாம் ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாய் உங்களுக்கு இருக்கிறது. ஆண்டவரே என்னால இந்த மதிலை தாண்டவே முடியவில்லை என்று நீ கதறுகிறாயோ, நீ வேதனை அடைகிறாயோ, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல ஆண்டவரே, என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ஒவ்வொரு நிமிஷமும் சில காரியங்கள் உங்களுக்கு போராட்டம் இருக்கலாம் பிரியமானவர்களே. இன்றைக்கு சொல்லுகிறேன், இந்த போராட்டங்கள், உங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மேல வச்சிடுங்க. இந்த வேளை கர்த்தர் மேல வச்சிடுங்க. சொல்லுங்க, ஏசப்பா என் பாரம் எல்லாவற்றையும் நான் உங்க மேல வச்சிடுறேன். அடுத்தது என்ன என்று நான் யோசிக்கும் பொழுது எனக்கு ஒரு பயம் வருது. அடுத்தது என்ன என்று யோசிக்கும் பொழுது எனக்கு ஒரு பயம் வருகிறது ஆண்டவரே.
இன்றைக்கு மறுபடியும் சொல்லுகிறேன், உங்கள் இருதயம் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உங்கள் இருதயம் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். எதற்கு நீ கலங்கி போய் நிற்கிறாயோ, எதற்கு நீ பயப்படுகிறாயோ, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அதிலிருந்து விடுவிக்க வல்லவரா இருக்கிறார். எதற்கு நீ பயப்படுகிறாயோ, எதற்கு நீ கலங்கி போய் நிற்கிறாயோ, அதிலிருந்து உன்னை விடுவிக்க, அதிலிருந்து உன்னை விடுவிக்க, அதிலிருந்து உன்னை காப்பாற்ற, அதிலிருந்து உன்னை தூக்கி எடுக்க உன் தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை நடத்துவார், நடத்துவார், தொடர்ந்து நடத்துவார். ஹல்லேலூயா. நீ நினைப்பதற்கும் நீ வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்ய அவர் உன்னோடு கூட வல்லவராய் இருக்கிறார். நீ சொல்லு ஹல்லேலூயா. என்னோட கூட இருந்து நீங்க செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமா இருக்க போகிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா. உங்க இருதயம் கலங்க வேண்டாம், உங்க இருதயம் கலங்க வேண்டாம், உங்க இருதயம் கலங்க வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்பிக்கையோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நம்பிக்கையோடு அவரை துதிங்க, அவரை முழு மனதாய் சார்ந்து நம்புங்க. இன்றைக்கு இன்றைக்கு நீங்க துதிக்கும் பொழுது நாளை தினத்துல ஒரு மகிமையான காரியங்கள் உங்களுக்கு கர்த்தர் செய்ய வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் செய்ய வல்லவரா இருக்கிறார். செய்தவரை துதியுங்கள், செய்ய போகிறவரை துதியுங்கள், செய்தவரை விசுவாசிங்கள், செய்ய போகிறவரை விசுவாசிங்கள். ஹல்லேலூயா. மகிமை நிறைந்தவர் அவர். ஹல்லேலூயா. நன்றி.